வணக்கம் நண்பர்களே, இன்றைய வாஸ்து தலைப்பு காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரத்தின் முக்கியத்துவம் என்ன? காயத்ரி மந்திரம் எவ்வளவு முக்கியமானது? காயத்ரி மந்திரத்தின் நன்மைகள் என்ன? காயத்ரி மந்திரத்தை ஏன் ஜபிக்க வேண்டும்? ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை காயத்ரி மந்திரத்தை ஜபிக்க வேண்டும்? இந்த வீடியோவில் உள்ளவர்களுக்கு முழுமையான தகவல்களை நான் வழங்குகிறேன். தயவு செய்து கவனம் செலுத்தி இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். காயத்ரி ஜபம் இந்த உலகில் மனிதர்கள் மற்றும் விலங்குகளின் வாழ்க்கையின் அடிப்படை சூரியன். அவர் நமக்கு தெரியும் கடவுள். பிரம்மா சூரியன் என்றும் சூரியன் சாவித்ரி என்றும் அழைக்கப்படுகிறார். சூரியனும் பிரம்மாதான். பிரம்மா எங்கும் நிறைந்தவர் மற்றும் உயர்ந்தவர். பிரம்மா காயத்ரி என்று அழைக்கப்படுகிறார். எனவே காயத்ரி வழிபாடு பிரம்மபாசனா என்றும் காயத்ரியின் போதனைகள் பிரம்மபா தேஷா என்றும் அழைக்கப்படுகின்றன. சுருக்கமாக காயத்ரி வழிபாட்டை எல்லாம் வல்ல உயர்ந்த ஒருமை மற்றும் நித்தியமான பிரம்மாவின் வழிபாடு என்று சுருக்கமாக கூறலாம். காயத்ரி என்பது சூரியன், அதாவது சாவித்ரி மற்றும் பிரம்மா நமது அறிவு, உடல் மற்றும் மனதை சுத்திகரித்து பாதுகாக்கும் நோக்கத்துடன் அனைத்து வகையான நலனுக்காகவும் ஜெபிக்கும் ஒரு மந்திரம். காயதம் திரயதே இதி காயத்ரி என்பது அதன் ஷபோத்பத்தியின் விளக்கம். அதாவது அதை ஜபிப்பவர்களை அது பாதுகாக்கிறது. எனவே இதற்கு காயத்ரி என்ற பெயரின் பொருள் உள்ளது. காயந்தம் திரயதே யஸ்மாதயம் தத ஸ்மிருதா. இடைக்கோடு. காயத்ரி கர்ம, பக்தி, ஞான, ராஜ ஆகிய நான்கு யோகங்களை கொண்டுள்ளது. மேலும் காயத்ரி என்பது யோகாவின் பாதைகளின் சாராம்சமான மந்திரமாகும். காயத்ரி மந்திரத்தை வழிபடுவதன் மூலம் அனைத்து நலனையும் அடைவது சரியான கோட்பாடு. காயத்ரி ஒரு வேத மந்திரம் மட்டுமல்ல, ஒரு வேத மந்திரமும் கூட. ஒவ்வொரு நாளும் சந்தியாவந்தனம் செய்யும்போது காயத்ரியை 108 முதல் 1008 முறை முழு பக்தியுடன் தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். அப்போது அனைத்து வகையான தவங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. காயத்ரி இந்து கலாச்சாரத்தின் ஐந்து தூண்களில் ஒன்றாகும். அதாவது கீதை, பசு, கோவிந்தம், காயத்ரி, கங்கை. இந்த மந்திரம் வேதங்களுக்கு சொந்தமானது மற்றும் ரிக், யஜுர், சாமம் மற்றும் அதர்வ ஆகிய நான்கு வேதங்களிலும் இடம் பெற்றுள்ளது. ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளபடி காயத்ரி பிரம்மா, சாவித்ரி, சாவித்ரி தேவி என்றும் அழைக்கப்படுகிறார்.
காயத்ரி மந்திரத்தைப் பற்றி மிகவும் சிந்தனைமிக்க மற்றும் தத்துவ இலக்கியம் வளர்ந்துள்ளது. அத்தகைய புகழ்பெற்ற மற்றும் புனிதமான காயத்ரி மந்திரத்தின் உரை பின்வருமாறு. ஓம் பூர்புவஸ்ஸுவா தத்சவிதுர்வரேண்யம் பார்கோ தேவஸ்ய திமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். இதைச் சொல்லும் போது பின்வருமாறு கூறலாம். ஓம் பூர் புவ ஸ்வா தத் சவிதுர்வரேண்யம் பார்கோ தேவஸ்ய திமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். காயத்ரி மந்திரத்தின் பாரம்பரிய அர்த்தம் பின்வருமாறு. பிரபஞ்சத்தை படைத்தவரும் வழிபடத்தக்கவரும் அனைத்து பாவங்களையும் அறியாமையையும் நீக்குபவருமான சாவித்ரரை நாங்கள் தியானிக்கிறோம். அந்த கடவுளின் பிரகாசத்தை அவர் தியானிக்கட்டும். அவர் நமது திகாசக்தியை அறிவுசார் சக்தியை தூண்டட்டும். காயத்ரி மந்திரத்தில் உள்ள நான்கு யோகங்களையும் பின்வருமாறு வகைப்படுத்துவதன் மூலம் புரிந்து கொள்ளலாம். 1. ஞானயோகம். அறியாமையால் பிறந்த ஆசைகள் நீங்கி அறிவு எழ வேண்டும் என்ற பிரார்த்தனை காயத்ரி மந்திரத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. எனவே அது ஞானயோகம் ஆகிறது. 2. கர்மயோகம். காயத்ரி கர்மயோகத்தையும் உள்ளடக்கியது என்பது தெளிவாகிறது. ஏனெனில் அது கடவுளின் விருப்பம் நம் அறிவுக்கு உத்வேகத்தையும் வெளிச்சத்தையும் அளிக்க ஜெபிப்பதன் மூலம் நாம் செய்யும் செயல்களுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டும் என்ற பொருளில் பயன்படுத்தப்படுகிறது. 3. பக்தி யோகா. வழிபடத்தக்கவராகவும் அனைத்து பாவங்களையும் நீக்குபவராகவும் இருக்கும் அவர் நமது ஆன்மீக சக்தியை தூண்டட்டும் என்று ஜெபிக்கப்படுவதால் அதில் பக்தி மற்றும் யோகாவும் அடங்கும். 4. ராஜயோகா. காயத்ரி, சாவித்ரி, சந்தியா போன்ற பெயர்களால் அறியப்படும் காயத்ரி தியானத்தின் பொருள். மேலும் காயத்ரியில் தியானம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனால் அது தியானத்துடன் கூடிய ராஜ யோகாவாக மாறுகிறது. இவ்வாறு காயத்ரி என்பது மனிதனின் மூன்று கூறுகளையும் சுத்திகரிக்கவும் நான்கு மடங்கு புருஷார்த்தத்தை அடையவும் உதவும் மிகவும் புனிதமான, சிறந்த மற்றும் முக்கியமான மந்திரமாகும். காயத்ரி வேதங்களின் தாய், மந்திரங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் காயத்ரியை விட உயர்ந்த மந்திரம் வேறு எதுவும் இல்லை. காயத்ரியின் மகிமை மற்றும் சக்திகள் பற்றிய விரிவான விவரங்கள், எடுத்துக்காட்டுகள் மற்றும் விளக்கங்களை இந்து வேதங்கள் வழங்குகின்றன. காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அதன் மகிமை ஒவ்வொரு பக்தருக்கும் தெளிவாகிறது. காயத்ரி மந்திரம் மேற்பரப்பில் மிகவும் எளிமையாகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் தோன்றுகிறது. இருப்பினும் கடவுளின் சக்தியுடன் காயத்ரி மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் காயத்ரி மந்திரத்தின் விவரிக்க முடியாத மதிப்பு மற்றும் மகிமை காயத்ரி மந்திரத்தின் பக்தரால் உணரப்படுகிறது. எனவே காயத்ரி ஒரு சாதாரண மந்திரம் அல்ல, இது பிரம்ம உணர்வை கொண்ட ஒரு புனித மந்திரம்.
இது பண்டைய காலங்களிலிருந்து நவீன காலம் வரை எண்ணற்ற துறவிகள், பக்தர்கள் மற்றும் பெரிய ஆத்மாக்களின் வாழ்க்கை அனுபவங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு மாறிவரும் உண்மை. பிராணயாமத்துடன் கூடிய குண்டலினி ராஜ யோகாவில் காயத்ரி மந்திரத்தை நாங்கள் வழங்குகிறோம். ஆர்வமுள்ளவர்கள் எங்கள் குண்டலினி ராஜ யோகா தீட்சையை பெறலாம். தீட்சை ஆன்லைனிலும் ஆஃப்லைனிலும் கிடைக்கிறது. வணக்கம் நண்பர்களே.